எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் நம்மளையே உயர்த்தி கொண்டு நாம முன்னேறி வரணும் இல்லைங்களா, அது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தவழ்ந்து அமர்ந்து எழுந்து நடந்து அப்புறம் விழுந்து எழுந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்து தானே நடக்க ஆரம்பிக்குது இல்லைங்களா, தந்தை தாயினோட உதவின்ற. அது போலதாங்க வாழ்க்கையும் நாம் வந்து சிறிது சிறிதாக முன்னேற்றமாக அடையணுங்க. அப்படியே நம்ம கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து நாம்ளே நம்மளை உயர்த்தி கொண்டு முன்னேறணும். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அஞ்சு வழி வந்து எளிமையான வழி தான் இந்த பதிவில் கூறுறோம். நீங்களும் பயன் பயன்பெறுங்க. அஞ்சு வழிமுறை சொன்னேன் இல்லையா, அது நிறைய வழிமுறை இருக்குது. இருந்தாலும் அஞ்சு மட்டும் நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். என்ன ஏன்னா தெளிவான ஃபஸ்ட்டு என்னென்னா, தெளிவான இலக்கு என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து நிர்ணயிச்சுக்கணுங்க. ஒருவர் வந்து தனக்கு என்ன தான் வேணும், என் நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம என்ன ஆக போகிறோம், என்ன ஆக விரும்ப போகிறோம் அப்படிங்கிறது, நம்ம இலக்கு என்ன, ஆசை என்ன அப்படின்னு தெளிவாக நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு உண்டான துறையை தேர்ந்தெடுக்க வேணுங்க. அப்புறம் சுய தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் பணியில் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி துறையை தேர்ந்தெடுத்து அதில் வந்து ஒரு முன்னேறி வரணுங்க. முதல்ல நாம் வந்து இதில் தெளிவாக இருந்தாவே அந்த வந்து நிச்சயத்தன்மையோடு நம்மளை வந்து வாழ்க்கையில் முன் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லுங்க. அதுக்கு வந்து நம்மளோட நம்ம சரியான பாதையில் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஊக்கத்தோடு நம்ம செயல்பட வைக்கும். இரண்டாவது வ வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இப்போ வந்து தெளிவாக வந்து பாதை என்ன அப்படின்ட்டு தெளிவுபடுத்திக்கிட்டோம் இல்லையா. அப்போ வந்து அதுக்கு உண்டான திட்டம் வந்து தீட்டணும் இல்லையா, எப்படி செயல்படுத்துறது நாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டங்கள் வந்து சின்ன சின்னதாக இருந்தாலும் சரி திட்டங்கள் தீட்டி நாம் அதில் வந்து ஜெயிக்கணுங்க. நம்மளோட இலக்கு என்ன அப்படின்ட்டு தீர்மானத்த பின்பு அதை அடைவறதுக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேணுங்க, அதுக்கான வழிமுறை பற்றியும் சிந்திக்க வேணும், திட்டங்கள் வந்து தீட்ட வேணும். அப்புறம் வந்து பயணப்பட ஏதுவாக இலக்கை வந்து சிறு சிறு பகுதிகளாக நம்ம வந்து மாற்றி வச்சுக்கணுங்க. சரி, நம்ம இலக்கையும் வந்து தீர்மானிச்சிட்டோம், என்னென்ன செய்யறதுன்னு திட்டமிட போகிறோம். இப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம வந்து கற்றுக்கொண்டே இருக்கணுங்க. அதுதான் வந்து மூணாவது வழிமுறை. என்னென்னா, நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறது தான் ஒரு ப பழமொழியே இருக்கு இல்லைங்களா? வாழ்க்கை பயணம் என்னங்க, ஒரு நெடிய பயணம் தானே. அதில் வந்து பயணம் செய்யறதுக்கு வந்து ஏதுவாக தன்னுடைய திறமையெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு தேவையான வழிமுறைகளை கற்றுக்கொள்றதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் வந்து நல்ல புத்தகங்கள், சிறப்பு வகுப்பு, பயிற்சி இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம திறமைகளை வந்து நம்ம தீட்டி பட்டை தீட்டி வச்சுக்க முடியுங்க. நாலாவது வழிமுறை என்னென்னா தியானம் செய்யணுங்க. என்னென்னா தெளிவான சிந்தித்து முடிவுகள் எடுப்பதற்கு வந்து அமைதியான மனோநிலை வந்து மிகவும் அவசியம் இல்லையா? பரபரப்பான இந்த வந்து உலகியல் வாழ்வில் வந்து அதை பெறுவதற்கு வந்து சற்றே கடினமான விஷயம் தானே. அதனால் வந்து தினமும் நமக்கோசரம் சிறிது நேரம் ஒதுக்கி தியானம் செய்யணும். மூச்சு பயிற்சி செய்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. கடினமான சூழ்நிலையும் உங்களுக்கு இலகுவாக சமாளிக்க முடியும். சரி, நம்ம இலக்கு என்னன்னு தெரிஞ்சாச்சு, திட்டமிட்டாச்சு, கற்றுக்கொண்டுக்கிட்டே இருக்கிறோம், தியானம் அடைகிறோம். அடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம சப்போஸ் வந்து லட்சியம் அடைய நினைக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சவால் மேற்கொள்வோம் இல்லையா? அப்போ வந்து அந்த தோல்வியிலேருந்து மீண்டு எழணும். சவால்களை வந்து சாதிக்க கிடைத்திருக்கும் வாய்ப்புகளாக நினைத்து அவற்றை வந்து எதிர்கொள்ள வேண்டுங்க. இது ஒவ்வொன்றும் வந்து நம்மளுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு, தோல்வியிலேருந்து மீண்டு எழுவதற்கும் உதவும். என்னன்னா, நம்ம முயற்சியில தடங்கள்ல தடைகள் வந்தால் கூட மனம் தளராம மீண்டும் மீண்டும் முயற்சிக்க வேணும். அவ்வப்போது மனம் வந்து சோர்வடைஞ்சா கூட தனக்குத்தானே வந்து உற்சாகம் மூட்டிக்கொண்டு மன அழுத்தத்தை சமாளிக்க கற்றுக்கொண்டு புத்துணர்ச்சியோட செயல்படணுங்க. அடுத்த வழிமுறை என்னன்னா, நம்ம உடல் நலனை வந்து பாதுகாத்து வச்சுக்கணுங்க. உடல் நலனை பேணி பாதுகாப்பு வைப்பதில் வந்து தனிப்பட்ட அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துள்ள உணவு, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, போதுமான அளவு தூக்கம், மன அழுத்தத்திலிருந்து விடுபடும் பயிற்சி இவற்றையெல்லாம் கடைப்பிடிக்கணுங்க. உடல் ஆரோ ஆரோக்கியமாக இருந்தாலே வந்து உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா? அவையே உங்களை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. நீங்கள் நல்லா முன்னேறி வரலாம். இறுதியாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, எதுக்குமே நம்ம நன்றி உணர்ச்சியை வந்து வெளிப்படுத்தணுங்க. இறைவன் நமக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்காரு இல்லையா, அதுக்கு நன்றி சொல்லி தனக்கு நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை வந்து நல்ல நேர்மறை விஷயங்கள்ல கவனம் செலுத்தி, இறைவனுக்கு மட்டும் இல்லைங்க, நாம் நம்மளுக்கு கை தூக்கி விட்ட எல்லா மனிதர்களுக்கும், நம்ம சந்திக்கிற மனிதர்கள், கிடைத்திருக்கும் அனுபவங்கள், வாய்ப்புகள் அனைத்திற்கும் நன்றி சொல்வது வந்து வாழ்க்கையை வளமாக வைத்து கொள்ளுங்க. எப்பொழுதும் நன்றி நன்றியுடன் இருந்து பாருங்களேன், பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லி பாருங்களேன், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது கண்டிப்பாக நடக்குங்க.
எப்பொழுதுங்க நம்மளை அப்டேட் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாம் நம்மளை உயர்த்தி கொண்டு நம்மளாவே முன்னேறிக்கணுங்க. எப்படி எல்லா விஷயமும் இப்போ நமக்கு கிடைக்குது இல்லையா? நாம் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க முடியுது இல்லையா? அப்போ நம்மளை உயர்த்திக்கிறதுல என்னங்க கஷ்டம்? நம்மளும் உயர்ந்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருப்போம் இல்லையா? நம்மளுக்கும் சுயமரியாதை கிடைக்கும் இல்லையா? பாருங்கள், நம்மளும் மு முன்னேறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.